ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாகிஸ்தான் நாட்டுக்கு இந்திய அணி செல்ல மறுப்பு தெரிவித்த போதிலும் தற்போது இந்திய அணியை மரியாதை பண்ணும் விதமாக தற்போது ஆஸ்திரேலிய cricket நிர்வாகம் செய்திருக்கக்கூடிய ஒரு செயல்தான் தற்போது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாது ஆஸ்திரேலிய வீரர்களே பார்த்தீங்கன்னா இதை வந்து அவங்க வெகுவாக பாராட்டி பேசியிருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் நடக்கும்போது மைதானத்தில் இருந்த பாகிஸ்தான் ரசிகர்கள் செய்த செயல்தான் தற்போது வீடியோவாகவும் புகைப்படமாகவும் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி பெரிய ட்ரெண்டிங்காக மாறியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது champions trophy தொடர் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் நடைபெறுது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு champions trophy தொடரை பாகிஸ்தான் அணி இறுதிப் போட்டியில் இந்தியாவை வீழ்த்தி கைப்பற்றினாங்க. நடப்பு சாம்பியனாக இருக்கக்கூடிய அவங்க தான் தற்போது இந்த தொடரை நடத்துகிறாங்க. ஆனால் இந்திய cricket நிர்வாகம் இந்திய அணி பாகிஸ்தானுக்கு சென்று விளையாடுவதற்கு அனுமதி கொடுக்காததன் காரணத்தினால இந்திய அணி விளையாடும் போட்டிகள் மட்டும் துபாயில் நடைபெறும் அப்படின்னு ஐசிசி அறிவித்தாங்க. ஒருவேளை இந்திய அணி ஃபைனலுக்கு முன்னேறும் பட்சத்தில் துபாயில் தான் இறுதிப் போட்டி நடைபெறும். அப்படி இருக்கும்போது தற்போது மற்ற அனைத்து போட்டிகளுமே பாகிஸ்தானில் நடைபெறுது. இந்த நிலைமையில் இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா இந்த இரண்டு அணிகள் மோதும் போது பார்த்தீங்கன்னா இரண்டு நாட்டு தேசிய கீதங்களும் வந்து ஒலிக்கப்பட்டுச்சு. கடைசியில் இந்தியாவின் தேசிய கீதமான ஜனகணமன ஒலிக்கப்பட்ட போது அனைவரும் ஒன்றுமே புரியாமல் முழிச்சாங்க. ஆனால் இந்திய அணியை கௌரவப்படுத்தும் விதமாக இந்த ஒரு செயல் செய்யப்பட்டதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கு. இந்த போட்டி துவங்குவதற்கு முன்பாக நடத்தப்பட்ட நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய தேசிய கொடி இடம்பெறவில்லை அப்படின்னு சர்ச்சை கிளம்பியது. தற்போது அதையெல்லாம் மறைக்கும் விதமாக தற்போது பாகிஸ்தான் cricket நிர்வாகம் இந்த ஒரு செயலை செஞ்சுருக்காங்க அப்படின்னு பல பேர் தற்போது கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. பாகிஸ்தான் cricket நிர்வாகத்துடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, இந்திய நாட்டு வீரர்கள் பாகிஸ்தானுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்கு cricket போட்டி விளையாட வேண்டும். அதே போல் பாகிஸ்தான் வீரர்கள் இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு cricket விளையாடுவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நீண்ட நாள் ஆசையாக இருக்குது. காரணம், தற்போது cricket அப்படின்னு எடுத்துக்கொண்டால் அதில் இந்தியா தான் ஒரு மிகப்பெரிய பிராண்டாக இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு அணி அங்கே சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தொடரில் விளையாடும் போது அவங்களுக்கு அதிகமான வருமானம் வந்து கிடைக்கும். அதன் மூலமாக பாகிஸ்தான் cricket நிர்வாகம் அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கு அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இது இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இரு நாடுகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய பிரச்சனையின் காரணத்தினால இந்த ஒரு இரு அணிகளுக்கும் இடையேயான தொடர் நடைபெறாமலே இருக்குது. ஐசிசி தொடர்களில் மட்டுமே இரு அணிகளும் மோதி கொண்டிருக்காங்க பல வருடமாக. அப்படி இருக்கும்போது பாகிஸ்தானில் நடக்கக்கூடிய இந்த ஒரு தொடரில் இந்தியாவின் தேசிய கீதமான ஜனகணமன ஒலிக்கப்பட்ட போது அனைவரும் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. சிறிது நேரத்தில் இந்த பாட்டை டிஜே வந்து ஆஃப் பண்ண போதிலும் அங்கு கூடியிருந்த பாகிஸ்தான் ரசிகர்கள் தொடர்ந்து இந்த ஒரு பாட்டை முழுமையாக பாடி முடிச்சிருக்காங்க. இது தொடர்பான வீடியோ தான் தற்போது வெளியாகி பெரிய ட்ரெண்டிங்காக மாறி இருக்கு. cricket ஐயும் தாண்டி அரசியலையும் தாண்டி இரு நாட்டு மக்களும் நல்ல ஒரு நட்புறவோடு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பல பேர் இந்த வீடியோவை வெளியிட்டு கொண்டிருக்காங்க. விரைவிலேயே ஐசிசி தொடர்களை இல்லாமல் மற்ற தொடர்கள்லையும் இந்தியாவும் பாகிஸ்தானும் இணைந்து விளையாடும்படி சுற்றுப்பயணத்தை ஐசிசி ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு தற்போது பல பேர் கோரிக்கை வச்சு கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.